அதிமுக கூட்டணியில் தேமுதிக இன்று இணைந்துவிடும் என பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தொகுதி பங்கீடு இறுதி செய்யப்படாததால் கூட்டணி பேச்சுவார்த்தையில் இழுபறி நீடிக்கிறது. ஒரே நேரத்தில் அதிமுக மற்றும் திமுகவுடன் தேமுதிக நடத்திய பேச்சுவார்த்தையால் பரபரப்பும் நிலவியது.
அதிமுக பாஜக பாமக கூட்டணியில் தேமுதிகவை இடம்பெற செய்ய அதிமுக தீவிர முயற்சி மேற்கொண்டு வருகிறது. ஆனால் பாமகவுக்கு ஒதுக்கீடு செய்தது போல தங்களுக்கும் ஏழு தொகுதிகள் ஒதுக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் தேமுதிக உறுதியாக உள்ளது. எனினும் தேமுதிகவுக்கு நான்கு தொகுதிகள் மட்டுமே வழங்க அதிமுக முடிவு செய்துள்ளதாக கூறப்படுவதால் கூட்டணி பேச்சுவார்த்தையில் தொடர்ந்து இழுபறி நீடிக்கின்றது. இந்த நிலையில் இன்று காலை தேமுதிக தலைமை அலுவலகத்தில் கட்சியின் தலைவர் விஜயகாந்த் கட்சி நிர்வாகிகளுடன் தீவிர ஆலோசனை நடத்தினார். இதனையடுத்து சென்னை மீனம்பாக்கத்தில் உள்ள தனியார் ஹோட்டலில் மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல், தமிழக அமைச்சர்கள் தங்கமணி, வேலுமணி ஆகியோருடன் தேமுதிக துணை செயலாளர் சுதீஷ் ஆலோசனை நடத்தினார். பேச்சுவார்த்தை முடிவில் கூட்டணி ஒப்பந்தம் கையெழுத்தாகும் என அனைத்து தரப்பிலும் எதிர்பார்க்கப்பட்டது. ஆலோசனை ஒருபுறம் நடந்து கொண்டிருக்க கிளாம்பாக்கத்தில் பிரதமர் மோடியின் பொதுக்கூட்ட மேடையில் தேமுதிக தலைவர் விஜயகாந்தின் உருவப்படம் வைக்கப்பட்டது. பொதுக்கூட்ட மேடையில் விஜயகாந்த் படம் வைக்கப்பட்டதால் கூட்டணியில் தேமுதிக இடம்பெற்றுவிட்டதாக அனைவரும் எண்ணினர். இதனிடையே செய்தியாளர்களை சந்தித்த துணை முதல்வர் பன்னீர்செல்வம் அதிமுக கூட்டணியில் தேமுதிக இணையும் என நம்பிக்கை தெரிவித்தார்.
கூட்டணி இன்னும் முடிவாகாம இருக்கு. தேமுதிக தொடர்ந்து இழுபறியில இருக்கு. தேமுதிக தலைவர்கள் உங்களை சந்திக்கிறாங்களா சார்?
ஆமாம், வாங்க இதெல்லாம்.
எங்க சார் சந்திக்கிறாங்க?
ஆனால் எதிர்பார்த்தது போல அதிமுக பாஜகவுடன் தேமுதிக நடத்திய பேச்சுவார்த்தையில் எந்த முடிவும் எட்டப்படவில்லை. இதனால் ஆலோசனை நடைபெற்ற ஹோட்டலில் இருந்து மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல், அமைச்சர்கள் தங்கமணி, வேலுமணி ஆகியோர் வெளியேறினர். கூட்டணி பேச்சுவார்த்தையில் சுமூக தீர்வு ஏற்படாததால் பிரதமர் பங்கேற்ற பொதுக்கூட்ட மேடையில் இருந்து விஜயகாந்த், தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசன் ஆகியோரது படங்கள் அகற்றப்பட்டன. அதிமுகவுடன் இழுபறி நீடித்த நிலையில் திடீர் திருப்பமாக திமுக பொருளாளர் துரைமுருகனை அவரது இல்லத்தில் தேமுதிக அவைத்தலைவர் இளங்கோவன், தலைமைக் கழக நிர்வாகி அனகை முருகன் ஆகியோர் சந்தித்து பேசினர். திமுக கூட்டணியில் தேமுதிக இணைய வாய்ப்புள்ளதா என்பது குறித்து துரைமுருகனிடம் அவர்கள் ஆலோசித்தனர். அதே நேரத்தில் துரைமுருகனிடம் தேமுதிக துணை செயலாளர் சுதீஷ் தொலைபேசியில் பேசினார். எனினும் கடைசி நேரத்தில் வந்ததால் தேமுதிகவை கூட்டணியில் சேர்க்க முடியாது என திமுக கைவிரித்தது. இதுகுறித்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த திமுக பொருளாளர் துரைமுருகன், சுதீஷ் தம்மிடம் ஒன்றையும் ஊடகங்களிடம் ஒன்றையும் மாறி மாறி பேசுவதாக விமர்சித்தார். சுதீஷ் தம்மிடம் தொலைபேசியில் பேசியதாக கூறிய துரைமுருகன், தேமுதிகவுடன் இடம் ஒதுக்க தங்களிடம் தொகுதிகள் இல்லை என தெரிவித்து விட்டதாக குறிப்பிட்டார். இது தொடர்பாக முடிவு எடுக்கும் அதிகாரம் திமுக தலைமைக்கு மட்டுமே உண்டு என்றும் துரைமுருகன் கூறினார்.
சீட்டை எல்லாரும் பங்கிட்டு கொடுத்துட்டோம். யாருக்கிட்டையும் பங்கிட்டு கொடுத்த சீட்டை நான் போய் திருப்பி வாங்குறேன், என்னால் முடியாது. அது இருக்கிற சீட்டு எங்களுக்கு குறைவாக தான் நாங்கள் நிற்கிறோம். ஒரு இருபது சீட்டு தான் நிற்கிறோம். அதில் நாங்கள் குறைச்சிக்கிறதுக்கு விருப்பம் இல்லை. குறைச்சிக்கலான்னு ஒரு விருப்பப்படலாம் அல்லது குறைச்சிக்கலான்னு முடிவெடுக்க வேண்டியவர் எங்கள் தலைவர். அவர் இல்லை, நான் குறைச்சிக்கலான்னு சொல்கிறதுக்கு எனக்கு அதிகாரமும் கிடையாது. எனவே சீட்டு உங்களை அலாட் பண்ணுறதை பற்றி எனக்கு என்னால் முடியாது, மன்னிச்சுங்க. நான் ரொம்ப நேரம் பேசிட்டார், ஒரு முக்கால் மணி நேரம். எனக்கே டயர்டாகி இது முடியாதுன்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த தேமுதிக துணை செயலாளர் சுதீஷ், தொகுதி பங்கீடு குறித்து மத்திய அமைச்சர் பியூஷ் கோயலுடன் ஒரு மணி நேரம் ஆலோசனை நடத்தியதாகவும் அதிமுகவுடன் தொகுதி பங்கீடு குறித்து தங்களது பேச்சுவார்த்தை தொடரும் எனவும் கூறினார். கூட்டணி இறுதியாகவில்லை என்பதால் பிரதமர் தலைமையிலான பொதுக்கூட்டத்தில் விஜயகாந்த் பங்கேற்கவில்லை எனவும் இன்னும் ஓரிரு நாட்களில் கூட்டணி குறித்து இறுதி முடிவெடுக்கப்படும் என அவர் தெரிவித்தார். திமுகவுடன் பேச்சுவார்த்தை நடத்தியது உண்மைதான் என ஒப்புக்கொண்ட சுதீஷ், தமிழகத்தில் இனி மோடி பங்கேற்கும் கூட்டத்தில் தேமுதிக பங்கேற்கும் எனவும் கூறியுள்ளார்.
இன்னும் வந்து கூட்டணி பேசினே இருக்கோம். தொகுதி இன்னும் முடியவால, என்னைக்கு முடிவாகலை. இதெல்லாம் முடிஞ்ச உடனே இன்னும் பிஜேபி கூட்டம் இன்னும் மோடி அவர்கள் தமிழகத்தில் கண்டிப்பாக இன்னும் ஒரு அஞ்சு வாட்டி வரப்போறாரு. இன்னும் கண்டிப்பாக அந்த மீட்டில் கண்டிப்பாக கலந்துக்கொள்வாங்க.
தமிழகத்தின் பிரதான இரண்டு பெரிய கட்சிகளின் கூட்டணியில் தேமுதிக இணைவதில் இழுபறி நீடித்து வருவதால் அக்கட்சியின் நிலை கேள்விக்குறியாகியுள்ளது. செய்திப்பிரிவு, News 7 Tamil.